Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, உன் வீட்டு கன்னி தெய்வம் உன்னோடு தனிமையில் பேச காத்து கொண்டிருக்கின்றேன். எனக்காக 2 நிமிடம் ஒதுக்க முடியுமா என் பிள்ளையே? நான் கூறியபடித்தான் உன் வாழ்வில் நடக்கப் போகிறது. உனக்கு நான் அளித்த வாக்குகளெல்லாம் பலிக்கப் போகின்றது. எல்லாமும் நான் சொன்னபடியே நடக்கப் போகிறது. இன்று ஒரு நாள் மட்டும் பொறுத்திருந்து பார். காலத்தின் கட்டாயம், விதிக்கப்பட்ட விதி, உனக்கும் எனக்குமான இறை தொடர்பு இருக்கின்றது. நீ செய்த புண்ணியங்களின் பலன் நீ எனக்கு பிள்ளையாகவும் நான் உனக்கு தாயாகவும் உதித்து கொண்டு இருக்கின்றேன். உனது பாரங்கள் அனைத்தையும் நான் சுமக்கவில்லை என்றாலும் உனது நிலை என்ன என்பதை சற்று யோசித்துப் பார். நீ படும் வேதனையிலிருந்து உன்னை முழுமையாக விடுவிக்கவே நான் அவதாரம் எடுத்து வந்துள்ளேன். உனக்கு அவ்வப்போது அறிவுரைகளையும் ஆலோசனைகளையும் கூறி வருகிறேன். இதோ இன்றும் கூட உனக்கு ஒரு ஆலோசனைகளையும் ஒரு செய்தியையும் கூற வந்துள்ளேன். இப்பொழுது நீ ஒரு பணியை முயற்சி செய்து கொண்டிருக்கிறாய். அந்த பணி எதுவாக இருப்பினும் நிச்சயம் வெற்றி பெறும். அதிலிருந்து நீயாக விலக நினைக்காதே. தேவையில்லாமல் உன் மனதை நீ குழப்பிக் கொள்ளாதே என் குழந்தையே. நீ ஒரு முடிவு எடுப்பதற்காக தவித்து கொண்டிருக்கிறாய். செல்லமே, என்னை கேட்காமல் எந்த முடிவையும் அவசர அவசரமாக எடுக்காதே. அனைத்தையும் நான் அறிவேன். எல்லாமும் உனக்காக மட்டுமே. என் நாமத்தை உச்சரித்து கொண்டே இரு. நான் என்றும் நீ இருக்கும் திசையில் அவதரித்து கொண்டுதான் இருக்கின்றேன். எவர் நினைத்தாலும் என்னை தடுக்க முடியாது. எல்லா இடத்திலும் நான் ஜீவித்து கொண்டுதான் இருக்கின்றேன். உன்னை யாரென்று உணர்ந்து கொள். மனதை ஒருநிலைப்படுத்த பழகிக்கொள். உன்னை நீ மாற்றிக்கொள். எப்பொழுது என் ஆலயத்தில் உன் காலடியை வைத்தாயோ அப்போதே உன் கர்ம பலன் நீங்கியது. நீ செய்த பாவங்கள் அனைத்தையும் போக்கிவிட்டேன். படிப்படியாக அனைத்தும் உன்னை விட்டு விலகிவிடும். உன் வாழ்க்கையை நீ விரும்பியபடியே வாழப்போகிறாய். என்னிடம் நீ கேட்ட அந்த செல்வம் உன்னை வந்து சேரப்போகிறது. உன்னிடம் உள்ள குறை நீங்கி நீயும் ஒரு நிறைவான வாழ்க்கையை பெறப்போகிறாய். நீ காத்திருந்த உன் வாழ்க்கை உனக்கு கிடைக்கப் போகிறது என் செல்லமே. இவையெல்லாம் நடக்கும், இப்படித்தான் நடக்கும் என்று எத்தனை நாட்களாக நான் உன்னிடம் கூறிக்கொண்டிருந்தேன்.
அப்படியே நடக்கப் போகிறது. நான் கூறியபடித்தான் அத்தனை நிகழ்வுகளும் நடக்கப் போகிறது. நாளை முதலே அதற்கான மாற்றம் நிகழும். இனி எல்லாமும் நல்லதாகவே நடக்கும். உனக்கு நம்பிக்கை வரும் அளவிற்கான நிகழ்வுகள் நாளையே நடக்கும். உன் மனம் மகிழும்படியான நம்ப முடியாத ஆச்சரியங்களும் நிகழப்போகிறது. நம்பிக்கையோடு இருந்தால் நிச்சயம் நல்லதே நடக்கும். இப்பொழுது ஒரு முடிவெடுக்கும் சூழ்நிலையில் இருக்கின்றாய். ஆனால் எப்பொழுதும் ஒரு குழப்பமான மனநிலையில் தான் இருந்து கொண்டிருக்கிறாய். உன்னிடம் இருக்கும் ஒரு மாபெரும் குறை என்னவென்றால், ஒரு முடிவெடுக்க தயங்கி நிற்பாய். அதிகமாக யோசித்து அதிகமாக குழம்பிக் கொள்வாய். இறுதியில் சரியான முடிவு எடுக்க முடியாமல் தவித்து விடுவாய். யாரிடமாவது ஆலோசனை கேட்கலாமா என்று ஒருவராக தேடிச் செல்வாய். பல தரப்பிலிருந்து ஆலோசனைகளை சேகரித்து அதில் எது சரி எது தவறு என்று தேர்ந்தெடுக்க தெரியாமல் நீ இன்னும் குழம்பிக் கொள்வாய். குழந்தையே, இதில் சந்தேகம் வேறு. யார் நமக்கு சரியான வழியை காட்டுகிறார்களா, தவறான வழியில் வழி நடத்தி செல்கிறார்களா என்று எல்லாம் சந்தேகத்திலே உள்ளாய். கவலைப்படாதே, உன் தாய் நான் இருக்கின்றேன் அல்லவா? என்னிடம் கேள், அதற்கான பதிலை நான் கொடுப்பேன். இனி எதையும் நினைத்து குழம்பாதே, நல்லதொரு தீர்வு கிடைக்கும். நம்பிக்கையோடு காத்திரு. அம்மா நான் இருக்கின்றேன். உன் கஷ்டங்கள் அனைத்தும் தீரும். இனி உன் வாழ்வில் இன்பங்கள் மலரும், நல்லதே நடக்கும். இந்த பதிவை முழுமையாக கேள் என் செல்லமே, என் செல்ல பிள்ளையே. இன்று உன்னுடைய வாழ்க்கையில் மிகவும் யோகமான அதிர்ஷ்டமான நாள். இன்று உன்னுடைய வாழ்க்கையில் புதிய அத்தியாயம் ஒன்று ஆரம்பமாகும். இதுவரை கஷ்டத்தை மட்டுமே சகித்து கொண்டிருந்த உன்னுடைய வாழ்க்கையில் பல இன்பங்களும் வரப்போகின்றது. இத்தனை நாள் ஒரு நாள் செல்வது ஒரு யுகமாக இருக்கின்றதே என்று புலம்பியிருக்கின்றாய் அல்லவா? நான் இதுவரை எத்தனை இன்னல்களை பார்த்திருக்கின்றேன். எத்தனை பேர் வந்தார்கள் போனார்கள். அவர்களில் பெரும்பாலானோர் இப்படித்தான் உன்னை போல் புலம்பி தவித்தார்கள். சிலர் மறந்து போவார்கள், சிலர் எதிர்த்து போராடினார்கள். எல்லாம் முடிந்து வேறு ஜென்மம் எடுத்து கழித்தார்கள். இனி வருபவர்களுக்கும் இதுதான் நிலை. நீ தோல்விகளையும் கஷ்டங்களையும் கண்டு ஓடி ஒளியாதே, தைரியமாக எதிர்த்து போராடி நில். இந்த ஜென்ம கடமைகள் அனைத்தையும் இந்த ஜென்மத்திலேயே முடித்துவிடு. அதற்காக எதிர்வரும் கஷ்டத்தை எதிர்த்து போராடு. உன் மனதை நீ பக்குவப்படுத்திக் கொள். முடியாத பொழுதெல்லாம் om sakthi என்று உன் மனதிற்குள் என்னை அழைத்தால் நான் நிச்சயம் ஓடோடி வருவேன். உன் உள்ளத்திலேயே குடியிருந்து வருபவள் நான். எனக்கு சடங்கு சம்பிரதாயங்கள் செய்ய வேண்டும் என்று நினைக்காதே. எப்பொழுதும் என்னை நினைத்து கொண்டிரு, அது போதும். எப்பொழுதுமே என் பலம் உனக்குள் ஊடுருவி கஷ்டங்களை தவித்து பொடி பொடியாக்கிவிடும். உனக்கு எதிராக செயல்படுபவர்களையும் துன்பம் விளைவிக்க நினைப்பவர்களையும் நிர்மூலமாக்கிவிடும். உனது விருப்பங்கள் நிறைவேற பிரார்த்தனை செய் தங்கமே. வெறும் பிரார்த்தனைகளால் உன் பிரச்சனைகளை நான் முடித்து வைப்பேன். எனது பக்தன் 1000 மைல்களுக்கு அப்பால் இருந்தாலும் ஒரு குருவியின் கால்களுக்கு கயிறு கட்டி இழுப்பது போல உன்னை நான் என்னிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பேன். என் தங்கமே, உன் வாழ்க்கை இனி மிகச் சிறப்பாக வாழ்வதற்கே உனக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்க வந்துள்ளேன். வாழ்க்கையில் தேடலை மனிதர்கள் தொலைக்க கூடாதது மிக பெரிய புதையல் மன அமைதித்தான். ஆனால் அந்த மன அமைதியை துளைத்துவிட்டுத்தான் இப்போது தவிக்கின்றாய். நடக்கும் எதையும் புரிந்து கொள்ள முடியவில்லை. ஏன் இப்படி நடக்கிறது? என்ன கவலைகளால் துடிக்கிறாய், கவலைப்படுகிறாய், வேதனைப்படுகிறாய்? எடுத்து என்ன செய்வது, அடுத்து என்ன செய்வது என உன்னால் புரிந்து கொள்ளவே முடியவில்லை. செய்வதற்கான வழிகளும் புலப்படுவதில்லை. அதனால் தான் உன் அம்மா ஆதிபராசக்தி என்னையே நினைக்கிறாய். உனக்குள் நிறைய எதிர்பார்ப்புகளும் ஆசைகளும் இருக்கிறதே தவிர எதுவும் நடத்த பாடு இல்லையே. உனக்குள் நிறைய எதிர்பார்ப்புகளும் ஆசைகளும் இருக்கிறதே தவிர எதுவும் நடந்த பாடு இல்லையே. ஏனம்மா என்னையே சோதிக்கிறாய்? உன்னையே நம்பி வந்த என்னை ஏமாற்றி விடாதே என்று மனம் முழுவதும் வருத்தத்தோடு இருப்பதால் தான் இன்று இரவுக்குள்ளாகவே உன் வாழ்க்கையில் அதிசயத்தை நிகழ்த்துவதற்காகவே வந்துவிட்டேன். என் செல்லமே, சும்மா நடித்து பகல் வேஷம் போடும் உறவுகள் உன்னை சுற்றி இருப்பதால் யாரை நம்புவது, என்ன செய்வது என்று ஒன்றுமே புரியவில்லை அல்லவா? அத்தனையும் உனக்கு புரிய வைத்து உன் வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்களையும் நீ எதிர்பார்த்தவாறே நடத்தி கொடுப்பதற்காகத்தான் இனி அனைத்தும் சரியாகும்படி இன்று இரவுக்குள்ளாகவே நான் அற்புதத்தை நிகழ்த்துவேன். இரண்டு விஷயங்கள் தான் உன் வாழ்க்கையை முடிவு செய்கிறது.
உன்னிடம் எதுவுமே இல்லாத பொழுது நீ பொறுமையாக இருக்கிறாய். நான் பார்ப்பேன். அதே நேரத்தில் எல்லாமே இருக்கும்போது உன் நடவடிக்கையும் அணுகுமுறையும் எப்படி இருக்கிறது? ஆணவம் கொண்டு இருமாப்போடு பேசுகிறாயா அல்லது அப்போதும் எளிமையோடு உன் வாழ்க்கையை வாழ்கிறாயா என்று தான் நான் சோதனை செய்வேன். நீ மகிழ்ச்சியான வாழ்வை வாழ்வதற்கு நான் ஒருபோதும் தடைகளை கொடுக்க மாட்டேன் என்று நம்பு செல்லமே. தடைகள் இல்லாத வாழ்க்கைதான் வாழ்க்கை என நீ நினைத்து கொண்டிருக்கிறாய். சிக்கலும் பிரச்சனைகளும் தடைகளும் எல்லாம் கலந்ததுதான் வாழ்க்கை. ஆனால் அத்தனையும் தாங்கிக் கொண்டு நீ வெற்றி பெறுவதுதான் உனக்கான திறமை. அந்த திறமையும் தகுதியும் உனக்குள் நிறைய இருக்கும்போது நீ ஏன் பிரச்சனைகளையும் தோல்விகளையும் கண்டு பயப்படுகிறாய்? வருந்தாதே, எல்லாம் உன் எதிர்பார்ப்புகள் படியே நடக்கும். உன் அம்மா உனக்கு துணை இருக்கின்றேன். இனி அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். எதையும் துணிந்து செயல்படு. அம்மா நடத்தி கொடுப்பேன். எதற்கும் பயப்படாதே என் தங்கமே. இனி உனக்கான காலம் பிறந்து விட்டது. நன்மைகள் உண்டாகும். Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி, Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி.